Post Office GDS Jobக்கு One Time Registration எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். நீங்கள் வீட்டிலேருந்தே மொபைல்லேருந்தே இதை பண்ணலாம். Hello guys, welcome to my YouTube channel. இதான் Post Office GDS Jobோட official website. இதில் 2026க்கான நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே இந்த இடத்துல கிளிக் here அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா இந்த பேஜ்க்கு போயிடும். இந்த பேஜில் நீங்கள் நியூவாக ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா so click here to register or apply இதை கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் கேட்கும். ஆல்ரெடி நீங்கள் போன வருஷம் லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா லாகின் கொடுத்தாலே போதும். இல்லை நியூ கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷன்னா நியூ கேண்டிடேட் கொடுக்க. ஸோ நியூ கேண்டிடேட் கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டைரக்ட் பேஜோட லிங்கே வந்து நம்மளோட வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக மொபைல்லே இந்த பேஜுக்கு போயிடலாம். ஸோ இந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் உங்கள் கையில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆக்டிவ் ஃபோன் நம்பர், உங்கள் கையில் என்ன ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர், அதே மாதிரி மெயில் அட்ரஸ், உங்களோட மெயில் அட்ரஸ் என்ன இருக்கோ அது. ஏன்னா நீங்கள் இந்த ஜாப் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் செலக்ட் ஆனாலும் சரி, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேருந்து எல்லா ப்ராசஸுமே உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. இந்த மெயில் ஐடிக்கு உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அதே மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணோன்னா அந்த ரிஜிஸ்டர்ட் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் கூட உங்களோட ஃபோன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் தான் வரும். ஸோ அதனால ஃபோன் நம்பர் கண்டிப்பாக கையில் இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சென்ட் ஓடிபின்னு கொடுக்குறது பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிடும். அந்த ஓடிபி இங்கே என்ட்ரி பண்ணி வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் உங்களால் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து மெயில் அட்ரஸுமே. ஸோ மெயில் அட்ரஸ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா சென்ட் ஓடிபி அப்படின்னு கேட்கும். இதை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஓடிபி மெயில் அட்ரஸ்க்கு போகும். அந்த ஓடிபியை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகும். ஸோ உங்களோட மெயில் அட்ரஸ் அண்ட் உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்தோடனே அந்த ஓடிபி வந்துடும் இல்லையா? அந்த ஓடிபியை நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்னு ஃபோன் நம்பருக்கும் காட்டும், மெயில் அட்ரஸ்க்கும் காட்டும். ஸோ வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது வெரிஃபை ஆகிட்டு இமெயில் அட்ரஸ் வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல், அதே மாதிரி மொபைல் நம்பர் வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ஸோ ஒன்ஸ் இது வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் என்னமோ அது இந்த இடத்துல கேட்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் கேட்கும். உங்களோட நேம் வந்து 10th mark sheet பொறுத்து தான் இது மேஜராக நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க. 10th mark sheet, Aadhaar card எல்லாத்துலேயும் சேம் நேம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 10th mark ஷீட்டில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமே நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடலாம். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் கேட்கும். டேட் ஆஃப் பர்த் வந்து இந்த ட்ராப் டவுன் சூஸ் பண்ணிட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை அந்த இடத்துல கொடுத்துருங்க. அடுத்தது ஜெண்டர் வந்து நீங்கள் மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் இல்லைன்னா கார்டியன் நேம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதே இந்த இடத்துல கொடுத்துடலாம். ஆதார் கார்டில் ஃபாதர் நேம் இருந்தால் அதே இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. கீழே அடுத்தது உங்களோட மதர் நேம் கேட்கும். உங்கள் மதர் நேம் என்னவோ அந்த இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு உங்களோட கம்யூனிட்டி என்னவோ அதை செலக்ட் பண்ண சொல்லும். ஸோ ஃபர்ஸ்ட் அன்ரிசர்வ்னு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ரிசர்வேஷன் இல்லாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அன்ரிசர்வ் போயிடுவீங்க.
ஓபிசி யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிசியில் வந்துடுவீங்க. உங்கள் கையில் இப்போதைக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் ஓபிசி கொடுங்க, இல்லைன்னா ஓபிசி கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து அன்ரிசர்வ்லேயே அப்ளை பண்ணிடலாம். அடுத்தது எஸ்சி, எஸ்டி, இடபிள்யூஎஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி தான். ஸோ நீங்கள் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். என்னென்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் அதோட பாஸ்வேர்டும் அதை வச்சு தான் நீங்கள் லாகின் பண்ணி ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகிட்டு நீங்கள் கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தோன்னா உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த மாதிரி ஷோ ஆகிடும். Please keep the number safe அப்படின்னு கேட்டிருக்காங்க ஃபார் ஃபியூச்சர் லாகின். ஸோ நீங்கள் வந்து இதுக்கப்புறம் எப்போ லாகின் பண்ணணும்னாலுமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு தான் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நான் பண்ணி முடிச்சோடனே என் ஃபோனுக்கு இப்போதைக்கு ஒரு மெசேஜ் வந்துட்டு, ஸோ அந்த மெசேஜில் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான பாஸ்வேர்ட். ஸோ இது வந்து நம்பர் மட்டும் தான் அந்த இடத்துல வந்திருக்கு பார்த்தீங்களா. அதோட நியூ பாஸ்வேர்டு என்னவோ அது என்னோட மொபைல் நம்பருக்கு வந்துட்டு. ஸோ நெக்ஸ்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் பாய்.